இன்னைக்கு இந்தியாவே பாராட்டிட்டு இருக்க தனுஷ் எங்களோட பையன் தான், அவர் எங்களுக்கு பிறந்த பையன், அவர் பத்தாவது படிக்கும் போது காணாமல் போயிட்டாரு, அவர் அடாப்ட் பண்ணி ஒருத்தவங்க வளர்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாருன்னா கதிரேசனும் அவங்க பொண்டாட்டியும் தான். இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் மதுரை கோர்ட்டில் போயிட்டு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாங்க. தனுஷ் எங்களுக்கு தான் சொந்தம், அவர் வந்து கிட்ட இருக்க சொத்து எங்களுக்கு வேண்டாம், ஆனால் தனுஷ் வந்து எங்கள் பையன், நீங்கள் எங்களுக்கு திருப்பி கொடுக்கணுன்ட்டு. மதுரை கோர்ட் ஜட்ஜி என்ன பண்ணாருன்னா தனுஷை வந்து கோர்ட்டில் ஆஜராக சொன்னாங்க. இதனால தனுஷ் கோர்ட்டில் ஆஜராக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் டாக்டர்ஸை வச்சு தனுஷ்க்கு மெடிக்கல் டெஸ்ட் எடுத்து இது யாரோட பையன் அப்படின்றத சாட்சிக்காக செக் பண்ண சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க பேரண்ட்ஸ், அதாவது இந்த கதிரேசனும் அவங்க அம்மாவும் சில அடையாளங்களை சொல்லியிருந்தாங்க. இந்த இடத்துல தனுஷுக்கு மச்சம் இருக்குது, இந்த இடத்துல அடிப்பட்ட காயம் இருக்குன்ட்டு. இதெல்லாம் இருக்கா இல்லை இதெல்லாம் ஏதாவது அழிச்சிருக்காங்களா, ட்ரை பண்ணியிருக்காங்களா, இதை வந்து நல்லா விசாரிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ்க்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த டாக்டர்ஸ் அதை பார்த்துட்டு ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட்டை கடந்த போன வாரம் மண்டே வந்து, அதாவது திங்கட்கிழமை சப்மிட் பண்ணாங்க. இந்த நியூஸ் வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு ராங்கான பெர்ஸ்பெக்டிவ்ல கன்வே ஆச்சு. என்னென்னு கன்வே ஆச்சுன்னா, தனுஷ் உடம்புல இருந்த மச்சங்கள் அழிக்கப்பட்டதாகவும் அவரோட அடையாளங்களை மாற்றினதை தனுஷே ஒத்துக்கிட்டதாகவும் இதெல்லாம் அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்ல இருக்கு அப்படின்ற நியூஸ் வந்து பரவி இப்போ இந்த கேஸு கதிரேசன் பக்கம் இருக்கு அப்படின்ற நியூஸ் வந்து வெளியானது. இது அனைத்துமே சோஷியல் மீடியா மீடியாவில் ஏற்பட்ட ஒரு தப்பான ஒரு தகவலாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டோன்னா, இந்த நியூஸ் எல்லாம் போய் டாக்டர்ஸை ரீச் ஆன உடனே அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் கோர்ட்டில் சப்மிட் பண்ண அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை அவங்க வந்து ப்ரெஸ்ஸுக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கதிரேசன் அவங்க ஒய்ஃப் சொன்ன எந்த அடையாளமும் இல்லை, தனுஷ் வந்து இப்போ இருக்கிற அவங்க ஒரிஜினல் பேரண்ட்ஸோட பையன் தான், இந்த கேஸ் வந்து இது வந்து தனுஷ் பக்கம் தான் இருக்குது அப்படின்னு தான் இந்த ஒரிஜினல் ரிப்போர்ட்டில் இருக்குது. இதனால சோஷியல் மீடியாவில் ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாம் தாண்டி தனுஷ் பக்கம் தான் இந்த கேஸ் இருக்குது. தனுஷ் யாரும் தூக்கிட்டு போக முடியாது, நம்ம தனுஷ் எப்பயுமே நம்ம கிட்ட தான் இருப்பார். இந்த மேட்டரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தனுஷோட உண்மையான அம்மா அப்பா யார் அப்படின்ற இன்ஃபர்மேஷனை உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம்.